வணக்கம் நண்பர்களே, இந்த தெனாலிராமன் கதைகளை நம்ம அடுத்து பார்க்க போகிற கதை பட்டினி குதிரை. இந்த கதையை நம்ம சின்ன வயசுலேயே நம்ம பாட புத்தகங்களில் படிச்சிருக்கோம். நீங்களும் படிச்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிருஷ்ணதேவராயரோட படைகளில் குதிரைப்படையும் ஒன்று. குதிரைப்படை ரொம்ப வலிமையுள்ளதாக இருந்துச்சு. சண்டை இல்லாத காலங்களில் குதிரைகளை பராமரிக்கிறதுக்கு ஏ ஆகிற செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு மந்திரி சபையில் கிருஷ்ணதேவராயர் கேட்டார். அதுக்கு ஒரு மந்திரி ஒரு யோசனை சொன்னார். அந்த யோசனைப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குதிரைகளை கொடுத்து அதுக்காகிற தீனி செலவையும் கொடுத்துட்டோம்னா மக்கள் அதை வந்து பார்த்துக்குவாங்க. குறிப்பிட்ட கால இடைவெளியில் குதிரைகளை கொண்டு வந்து அரண்மனையை காமிச்சு குதிரையோட நிலைமையை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையை சொன்னார் மந்திரி. அதன்படியே நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குல குடிமகனுக்கும் ஒவ்வொரு குதிரை கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் தெனாலிராமனும் ஒரு சின்ன கொட்டகையில் அந்த குதிரையை அடைச்சி வச்சு புல் போடுவதற்காக ஒரு சின்ன துவாரம் மட்டும் வச்சுருந்தான். அந்த துவாரத்தின் வழியாக புல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்துட்டு இருந்தான். அந்த குதிரை அந்த கொஞ்சம் புல்லையும் கொடுக்கும்போது விடுக்குன்னு பிடுங்கிக்கும். இப்படியே தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக புல்லை கொடுத்துட்டு இருந்தனால அந்த குதிரை ரொம்ப எலும்பு தோலுமா ஆயிடுச்சு. நிற்கிறதுக்கு கூட சக்தி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் தெனாலிராமனும் குதிரைக்கு தீனி வாங்கி போடுற பணத்தில் தானும் சாப்பிட்டு தான் கொழுத்து போயிட்டான். ஒரு நாள் குதிரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக எல்லா மக்களையும் வர சொல்லி கிருஷ்ணதேவராயர் வந்து உத்தரவிட்டார். அதன்படியே குடிமக்கள் அனைவரும் குதிரைகள் எல்லாத்தையும் அரண்மனை கொண்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. மக் மன்னர் வந்துட்டு ஒவ்வொரு குதிரையாக பார்வையிட்டுட்டு வந்தார். எல்லா குதிரையும் நல்ல திருப்திகரமாக இருந்தனால மன்னருக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் அங்கிருந்து தெனாலிராமனை கூப்பிட்டு, உன்னோட குதிரை எங்கே, உன் நீ ஏன் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு தெனாலிராமனும், என் குதிரை நிறைய சாப்பிட்டு ரொம்ப முரட்டுத்தனமாக வளர்ந்துருச்சு, என்னால் அதை அடக்கவே முடியல, அதனால தான் நான் இங்கே கொண்டு வரல மன்னா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதற்கு மன்னர் இருந்துட்டு குதிரைப்படை தலைவரை வந்து பார்த்து, குதிரைப்படை தலைவரே, நீங்கள் தெனாலிராமன் கூட போய் அவன் வீட்டில் அந்த குதிரையை பார்த்துட்டு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை தெனாலிராமன் வீட்டுக்கு அனுப்பி வச்சார் மன்னர். குதிரைப்படை தலைவரும் தெனாலிராமன் வீட்டுக்கு வந்துட்டார். குதிரைப்படை தலைவருக்கு நீண்ட தாடி இருக்கும். அவர் அந்த துவாரத்து வழியாக எட்டி பார்க்கும்போது குதிரை வந்து அவரோட தாடியை பார்த்துட்டு புல்லு தான் நினச்சிட்டு அவரோட தாடியை கவ்வி பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிக்கிட்டு இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப வலியாக இருந்தனால குதிரைப்படை தலைவர் அலற ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ முயற்சி பண்ணியும் தாடியை வந்து குதிரைக்கிட்ட இருந்து விடுவிக்க முடியல. இது வந்து மன்னருக்கு போச்சு இந்த செய்தி.
அப்புறம் மன்னர் வந்து இது ரொம்ப முத முரட்டுத்தனமான குதிரையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Thenaliraman வீட்டுக்கு வந்தார். Thenaliraman வீட்டுக்கு வந்த மன்னர் குதிரை படைத்தலைவரோட தாடி குதிரையோட வாயில சிக்கி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாரு. அதனால பக்கத்தில் இருக்க சேவகர்கள் கூப்பிட்டு அந்த குதிரை தங்கியிருந்த கொட்டகையை வந்து இடிக்க சொன்னார். பின்னாடி குல் குதிரை உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சார். ஏன்னா குதிரை வந்து எலும்பும் தோலுமா நிற்க கூட சக்தி இல்லாமல் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு த மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, என்ன இது, குதிரை ரொம்ப இளைச்சி போய் இருக்கு, தீனிக்காகிற செலவை நீ வந்து நீ சாப்பிட்டு கொளுத்துட்ட மாதிரி இருக்கு, இவ்வாறு இருக்கிறதுக்கு வந்து நீதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பார்த்தீங்களா மன்னா, நான் கொஞ்சம் தீனி போட்டு வளர்த்ததுக்கே இந்த குதிரை குதிரைப்படை தலைவரோட தாடியை பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு ரொம்ப சண்டித்தனம் பண்ணுது. இதே நான் நல்லா தீனி போட்டு வளர்த்துருந்தேன்னா இந்நேரம் குதிரைப்படை தலைவரையே சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டன்னே மன்னருக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. அந்த கோபத்திலேயே சிரிச்சிட்டாரு. அப்புறம் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, நீ செஞ்சது வந்து மிகப்பெரிய தவறு, இனிமே இதை திருத்திக்கோ. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து இந்த மாதிரி உணவு அளிக்காம அதை கொடுமைப்படுத்தக்கூடாது, இது முதல் தடவைங்கிறனால உன்னை சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து மன்னிச்சிட்டாரு. அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சுது. நீங்கள் இந்த கதையை உங்கள் பாட புத்தகத்தில் படிச்சிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம்.